ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எல்லா இறைவா போற்றி. நம்ம இந்து மத சாஸ்திரத்துல இந்த ஹரஹர நம பார்வதி பதையே அப்படிங்கிறது ரொம்ப உயர்வான வார்த்தை, ரொம்ப உன்னதமான வார்த்தை. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, சிவலோகத்துல கைலாயத்துல சிவலோகத்துல ஒரு சுவாமி, பூலகணங்கள்ல ஒரு சுவாமி இருப்பார். அந்த சுவாமிக்கு கண்டாநாதன் பேரு. அந்த சுவாமிக்கு வேலை என்ன அப்படின்னா, பூஜை நடக்கிற சிவபெருமானுக்கு பூஜை நடக்கிறப்ப மணி அடிக்கிறது மட்டும்தான் வேலையா. சிவபெருமானுக்கு பூஜை பண்றப்ப மணி அடிக்கிறதா வேலையா. அவருக்கு காது கேட்காதாம். ஆனா ஒரே ஒரு வார்த்தை மட்டும் கேட்குமா, ஹரஹர நம பார்வதி பதையே அப்படின்னா நம்ம எஜமானருக்கு, நம்ம சிவபெருமானுக்கு பூஜை ஆகும் போது போல இருக்கு, மணி அடிக்கணும் அப்படின்னு ஒரு தடவை மணி அடிப்பாராம். இப்ப நம்ம எல்லாம் சேர்ந்து ஹரஹர நம பார்வதி பதையே நான் சொல்றப்ப ஹரஹர மகாதேவான்னு நீங்க சொன்னீங்கன்னா நம்ம சார்பா கைலாயத்துல வந்து மணி அடிப்பாராம். நம்ம இங்க சொல்றது கைலாயத்துல கேட்டு, ஓ நம்ம சிவபெருமானுக்கு பூஜை ஆக போது போல இருக்கு, நம்ம எல்லாம் சாமி மணி அடிக்கணும் அப்படின்னு யாரு சொல்றாலோ அவ சார்பா கைலாயத்துல மணி அடிக்கணும். நான் ஹரஹர நம பார்வதி பதையேன்னு சொல்றேன், நீங்க எல்லாம் ஹரஹர மகாதேவான்னு சொல்லுவோம். நம்ம சார்பா சிவலோகத்துல கைலாயத்தில் மணி அடிக்கும். ஹரஹர நம பார்வதி பதையே. நல்லா சத்தமா சொல்லலாம். ஹரஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஆமா, அவ்வளவு உயர்வான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை சிவான்னு சொன்னா மறுபிறவி கிடையாது. சிவான்னு சொன்னா அதுக்கு நிகரான செல்வம் கிடையாது. சிவான்னு சொன்னா உன்னதமான உயர்வான பொருள் கிடைக்குமா. சிவான்னு சொன்னா மோட்சம் கிடைக்குமா. சிவாங்கிற வார்த்தை நிறைய பொருள் கிடையாது. மங்களம் சிவான்னு சொன்னா மங்களம் தரக்கூடியது. சிவான்னு சொன்னா செல்வம் தரக்கூடியது. சிவான்னு சொன்னா வீடுமுறை மோட்சம் தரக்கூடியது. சிவான்னா அன்புன்னு அர்த்தம், சிவன்னா அன்புன்னு அர்த்தம். அப்படியாக சிவபெருமான் நிறைய பொருள்களை பொருள் அடக்கக்கூடிய ரொம்ப அற்புதமான சிவாங்கிற வார்த்தை. இந்த சாந்தி கல்யாணம் அதே ஏததமே குணப்பிராப்தி ஜென்ம வரிசை ஜென்மமாசே ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய உன்னதமான சக்கியத்தை பூர்த்தி சாந்தி கல்யாணம், மணிவிழா கல்யாணம், 60ஆம் ஆண்டு நிறைவு அப்படின்னு சொல்லக்கூடிய உன்னதமான பூஜை இந்த பூஜை. இந்த பூஜையில நிறைய பேருக்கு சந்தேகம், இதை ஏன் பண்ணிக்கணும், எப்படி பண்ணிக்கணும், எப்ப பண்ணிக்கணும் அப்படின்னு. இதுக்கான ஒரு ஸ்லோகம் சொல்லுது. இந்த ஸ்லோகம் என்ன சொல்லுது?
அதே ஏதனமே புனப்பிராப்தே ஜென்ம வருஷே ஜென்ம மாசே ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு இதுக்கான ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தின் பிரகாரம் ஒரு மனிதன் இந்த பூமியில பிறந்து தான் பிறந்த வருஷம், தான் பிறந்த மாசம், தான் பிறந்த நட்சத்திரம் இதெல்லாம் பார்க்கக்கூடிய பாக்கியவான் யாரோ அவருக்கு சாந்தி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சாஸ்திரம். அப்ப ஒரு சந்தேகம் வந்துடும், நான் பிறந்த வருஷத்தை பார்க்க முடியுமா அப்படின்னா இந்து மத சாஸ்திரத்துல மட்டும் பார்க்க முடியும். இப்ப கணக்குல இருக்கிற வருஷமானது 2012, 13, 14, 15, 16 அப்படின்னு 24 வரைக்கும் இப்ப நடக்கு 2020 நடக்கிறது இல்லையா? இதெல்லாம் ஆங்கில ஆண்டுகள்னு பேரு. இந்த ஆங்கில ஆண்டுகள் எதை வச்சு கணக்கு பண்றாங்க? இயேசு பிறந்ததுலேருந்து 1 2 கணக்கு பண்ணி இன்னைக்கு 2024 வருஷம் ஆகுது. இயேசுவின் பிறப்பின் அடிப்படையாக கணக்கிடப்பட்டதுனால இதை ஒரு கிறிஸ்துவ ஆண்டு அப்படின்னு சொல்றாங்க. அதனால இது கிறிஸ்துவ ஆண்டு. இது மட்டும்தான் உலகத்துல கணக்குல இருக்கா? உலகத்துல நிறைய இருக்கு. இஸ்லாமியருக்கு ஹிஜ்ரி ஆண்டு அப்படின்னு இஸ்லாமியர் ஆண்டு சொல்லுவாங்க. தெலுங்கர்களுக்கு யுகாதி ஆண்டு முறை அப்படின்னு யுகாதி ஆண்டு முறை சொல்லுவாங்க. மலையாளிகளுக்கு கொல்லம் ஆண்டு முறை அப்படின்னு கொல்லம் ஆண்டுன்னு சொல்லுவாங்க. சைனால மிருகங்கள்ல பேர்ல சொல்லுவாங்க, யானை ஆண்டு, குதிரை ஆண்டு, பூனை ஆண்டு, சிங்கம் ஆண்டுன்னு. அந்த மாதிரி மிருகங்கள்ல பேர்ல சொல்லக்கூடியது சைனால. அதே மாதிரி நம்ம தமிழ் சாஸ்திரத்துல இந்து மதத்துல தமிழ் வருஷங்கள் மொத்தம் 60 உண்டு. பிரபவ, விபவ, சுக்ல, பிரபோத, பிரஜோபதி, ஆந்திர, ஸ்ரீமுக, பவ, யுவ, தாது, ஈஸ்வர, வெகுதானிய, பிரமாதி, விக்ரம, விசு, சித்திரபானு, சுபானு, காரண, பார்த்திப, திய, சர்வதி, சர்வதாரி, விரோதி, விஸ்மிருதி, குர, நந்தன, விஜய, தேத, மன்மத, துன்மிகி, ஏவிளம்பி, விளம்பி, விகாரி, சார்வாரி, பிலவ, சுபக்கரு, சோபக்கரு, சோதி, விஸ்வாவசு, பராபவ, பிளவங்க, கீழக, சௌமிய, சாதாரண, விரோதிக, பரிதாரி, பிரமாச, ஆனந்த, ராட்சிய, நல, பிங்கள, காலயுக்தி, சித்தார்த்த, ரௌத்ரி, துன்முதி, துந்துதி, ருத்ரோத்காரி, குரோதன, அக்ஷயன் சொல்லி மொத்த வருஷம் 60 உண்டு. மற்ற வருஷத்துல இல்லாத ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, மொத்த வருஷமே 60 தான், 61 கிடையாது. இப்ப 2024 ஆங்கில ஆண்டு 100 வருஷம் கழிச்சு 2124 ஆகும். தொடர் கணக்கீடு. நமக்கு தொடர் கணக்கீடு கிடையாது, சுழற்சி முறை கணக்கீடு. இரவுக்கு அப்புறம் பகல், பகலுக்கு அப்புறம் இரவு. வாட்சில 24க்கு அப்புறம் 1 வரும், 12க்கு அப்புறம் 1 வரும். அந்த மாதிரி வாரங்கள்ல 7க்கு அப்புறம் 1 வர்ற மாதிரி, மாசங்கள்ல 30க்கு அப்புறம் 1 வர்ற மாதிரி, இந்த வருஷங்கள் 60க்கு அப்புறம் 1 தான் வரும். நம்ம சித்தர்கள், முன்னோர்கள், ஞானிகள் இந்த வானிலையை ஆராய்ச்சி பண்ணி இது ஒரு சுழற்சி முறை அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அவ்வளவு உன்னதமானது இந்த தமிழ் வருடங்கள். சரி, இந்த தமிழ் வருடங்கள்ல என்ன சிறப்பு?
அப்படின்னா இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்க நேரம் ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப பேசிக்கிட்டு இருக்க நேரம் ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படின்னா இன்னைக்கு குரோதி வருஷம். இந்த குரோதி வருஷத்துல சித்திரை மாதம் உத்திராட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல குழந்தை பிறக்கிறது. இந்த வானில இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒண்ணு ஒன்னா பிரிய ஆரம்பிச்சிடும். நாளையிலேருந்து ஒண்ணு ஒன்னா பிரிஞ்சு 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 60 வருஷம் கழிச்சு இதே மாதிரி குரோதி வருஷம் வரும், இதே மாதிரி உத்திராட நட்சத்திரம் வரும், இதே மாதிரி சித்திரை மாதம் வரும்.
அப்படியாக இந்த நிகழ்ச்சியில வந்து இந்த வருஷம் மாசம் ஒண்ணு சேரும். அப்படி ஒண்ணு சேர்றப்ப குழந்தையா பிறந்த அன்னைக்கு வாழ்ந்த கிரகங்கள் எங்கெல்லாம் இருந்ததோ அதே மாதிரி திருப்பி 60 வருஷம் கழிச்சு எல்லா கிரகமும் ஒண்ணு சேரும். அதுதான் இந்த நிகழ்ச்சியோட சிறப்பு. அதே ஏதடமே புனப்பாக்கே ஜென்ம வருகை ஜென்மமாகே ஜென்ம நட்சத்திரம். உதாரணமா தமிழ்ச்செல்வன் செட்டியாரைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம்னா குழந்தையா பிறந்த அன்னைக்கு ஜாதக கட்டமும் இன்றைய ஜாதக கட்டமும் ஒரே மாதிரி இருக்கும். அவர் ஜாதகத்துல கும்பத்துல சனீஸ்வர பகவான் இருப்பார், மேஷத்துல குரு பகவான் இருப்பார், சந்திர பகவான் மகரத்துல இருப்பார். இந்த மாதிரி ஜாதகத்துல பிறந்த அன்னைக்கு கிரகங்கள்லாம் எங்கெல்லாம் இருந்ததோ அதே மாதிரி மணிவிழா கல்யாணத்துக்கு வரும். அன்னைக்கு பண்ணக்கூடியது இந்த சத்தியத்தை பூர்த்தி சாந்தி கல்யாணம் பெரிய பாக்கியம். எப்படி பாக்கியம்? ஒரு கோயிலுக்கு போறோம், ஒரு 2 ரூபா செலவு பண்ணா கற்பூரம் ஏற்றி வழிபடலாம். 50 ரூபா செலவு பண்ணா தேங்காய் பழம் வாங்கி அர்ச்சனை பண்ணிக்கலாம். 500 1000 செலவு பண்ணா பால் தயிர் பண்ணி அபிஷேகங்கள் பார்க்கலாம். லட்சக்கணக்கான ரூபா செலவு பண்ணா அன்னதானம் மட்டும் பெரிய கோயில் திருவிழா நடத்தலாம். கோடிக்கணக்கான ரூபா கோயிலே கட்டலாம். பணமும் செய்து வைக்க மனமும் இருந்தா போதும். ஆனா எத்தனை கோடி பணம் இருந்தாலும் எவ்வளவு பெரிய செல்வந்தரா இருந்தாலும் நினைச்ச உடனே இந்த 60ஆம் நிலையை மன்னிக்க முடியாது. இந்த பாக்கியம், இந்த புண்ணியம், இந்த கொடுப்பினை நம்ம உயர்ந்த தமிழ் செல்வன் செட்டியாருக்கும் ஆட்சி ஆண்டார் ஆட்சியும் கிடைச்ச மாதிரி யாருக்கு கிடைச்சிருக்கோ அவங்கதான் மன்னிக்க முடியும். இது 60ஆம் கல்யாணம். 59 ஆயுஷமும் உங்களுக்கு எல்லாம் தெரியும். 70ல பீமரத சாந்தி கல்யாணம். 70 அன்னைக்கு பீமரத சாந்தி கல்யாணம், இறைவனும் இறையும் சேர்ந்து பீமரதங்கிற ரதத்துல ஏறி வரக்கூடிய நிகழ்வு 70ஆம் கல்யாணம். 75ல விஜயரத சாந்தி கல்யாணம்னு பேரு. 75ல விஜயரத சாந்தி கல்யாணம். 80ல சதாபிஷேக கல்யாணம். பிறந்த 1000 பௌர்ணமி முடிஞ்சிருமா, 1000 முறை சந்திர பகவான் ஆசீர்வாதம் பண்ணிடுவார். அதன் பிரகாரம் 1000 பிறை கண்டு பண்ணக்கூடிய நிகழ்வு 80 சதாபிஷேக கல்யாணம். 90 கனகாபிஷேக கல்யாணம்னு பேரு. அன்னைக்கு தீர்த்தமானா மட்டும் போராதான். அன்னைக்கு தங்கக்காய் வெள்ளிக்காய் நிறைய வாங்கிட்டு வந்து அப்பா அம்மா அபிஷேகம் பண்ணக்கூடிய ரொம்ப உன்னதமான நிகழ்வு 90 கனகாபிஷேக கல்யாணம்னு பேரு. 100 வயசுக்கு அற்புதமான பேரு மகாபிஷேக கல்யாணம்னு பேரு. மகான்னா மிக பெருசுன்னு அர்த்தம். அதுக்கு நிகரா ஒண்ணு கிடையாது, அதுக்கு மேல ஒண்ணு கிடையாது. அதுக்கு பேரு மகாபிஷேக கல்யாணம்னு பேரு.
அந்த மகாபிஷேக கல்யாணத்தோட இறைவன் அனுகிரக பரிபூர்ணமா கிடைச்சு வந்திருக்க எல்லாருக்கும் அகத்தார் எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைச்சு எல்லாரும் சேமமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஏ தேகதாம் தானியம் தனம் வசும் பகுத்திரம் ஜகமத்திரம் தீர்க்கமாயுகோ. இப்ப.